கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேச இருக்கோம். கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 26வது வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். ஆமேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாட்களில் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒவ்வொரு பெற்றோருக்கும் அவங்க பிள்ளைகளுக்கு என்ன செய்தா கர்த்தரிடத்துல அடைக்கலம் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பெற்றோர் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவனுடைய சமூகத்தில் ஒரு அடைக்கலமும் பாதுகாப்பு உண்டுங்கிறத இந்த நீதிமொழிகளில் அருமையாக என்ன செஞ்சிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பெற்றோர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிள்ளைகளினுடைய ஆசீர்வாதமே பெற்றோருடைய கையில் இருக்குது. பெற்றோர் கர்த்தருக்கு, தாயின் தகப்பனும் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது பிள்ளைகள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாங்க, கர்த்தருடைய பாதுகாப்பை என்ன செஞ்சுக்கிடுவாங்க, பெற்றுக்கொள்வாங்க. அன்பான தேவ பிள்ளைகளே, நம்ம வேதத்தில் ஒரு காரியத்தை பார்க்குறோம். யாக்கோபுடைய பிள்ளைகளை குறித்து. இப்போ ரூபன் பாருங்க, கர்த்தருக்கு பயப்படாததுனால துணிகரமாய் தகப்பனுடைய மஞ்சத்தை தீட்டுப்படுத்தினதுனால, அந்த மஞ்சத்தில் ஏறினதுனால அந்த அவனுடைய ரூபனுடைய சன்னதி மேன்மை அடையாமல் தாழ்ந்து போகிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அந்த ரூபனுடைய சன்னதியினுடைய கூட்டத்தார் ஒருத்தர் தான், அந்த சன்னதியில் வருகிற ஒருவர் தான் கர்த்தருக்கு விரோதமாக, ஆரோன் மோசேக்கு விரோதமாக எழும்புகிற அந்த கோராகின் கூட்டத்தாராக என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அப்போ ரூபன் கர்த்தருக்கு பயந்து அந்த பாவத்தை கண்டு விலகி போயிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சன்னதி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கோபத்துக்குரிய, தேவனுடைய கோபத்துக்குரிய அடையாளமாக அந்த சன்னதி என்ன செஞ்சிருக்காது, நிறுத்தப்பட்டிருக்காது. இந்த ரூபன் யாக்கோபுடைய மூத்த குமாரன் தான், அந்த சிரேஷ்ட புத்திரபாக அந்த முதன்மையான ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளக்கூடியவர் தான். ஆனால் பாருங்க, அவர் தேவனுக்கு விரோதமான காரியம், தகப்பனுக்கு விரோதமான காரியத்தை செய்ததுனால அவர் மூலமாக அந்த சன்னதி பாதிக்கப்படுகிறதையும் தேவனுடைய கோபத்துக்கு ஆளாகிறதையும் நம்ம பார்க்குறோம். யாக்கோபு ஆசீர்வதித்து ஜெபிக்கும் போது கூட அவர் சொல்றார் பாருங்க, ஆதியாகமம் 49:4 வாசித்தீங்கன்னா தெரியும். தண்ணீரை போல தளம்பினவனே, நீ மேன்மை அடைய மாட்டாய், உன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினாய், நீ அதை தீட்டுப்படுத்தினாய், என் படுக்கையின் மேல் ஏறினானே. அந்த யாக்கோபு கடைசி நேரத்தில் கூட தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் போது அந்த ரூபனுடைய காரியத்தை பேசி அவர் நீ இது நிமித்தம் நீ மேன்மை அடைய மாட்டாய்ன்னு சொல்கிற காரியத்தை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அப்போ இன்றைக்கு தேவனுக்கு விரோதமாய் பெற்றோர்கள் பாவம் செய்யும் போது அது தேவனுடைய நினைவில் என்ன செய்யும், இருக்கும். அது நிமித்தம் நம்ம சன்னதிகள் என்ன செய்யும், பாதிக்கப்படும். பெற்றோர் தலைமுறைக்கான ஆசீர்வாதங்கள், பெற்றோரை வச்சு தான் கர்த்தர் தலைமுறைகளை உருவாக்குகிற கர்த்தரா என்ன செய்கிறாரு, இருக்கிறாரு. பிள்ளைகளுடைய ஆசீர்வாதமே பெற்றோர்களுடைய கிரியைகளை வச்சு தான் என்ன செய்யுது, இருக்குது. அப்போ இந்த ரூபனுடைய கோத்திரத்தில் இருந்து எழும்பி வந்த அந்த கோராகின் புத்திரர் அந்த நாட்கள்ல மோசேக்கு ஆரோனுக்கு விரோதமாக எழும்பி கூட்டம் கூடின கூட்டத்தாரா என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. அந்த நாள்ல சபிக்கப்பட்டவர்களாகவும் காணப்படுறாங்க. பூமி பிளந்து அந்த மோசேக்கு ஆரோனுக்கு விரோதமாக எழும்பின அந்த கூட்டத்தாரை பூமி வாயை பிளந்து விழுங்கினது என்று சொல்லி என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுக்கு விரோதமான செயல்களை பெற்றோர் செய்யும் போது அந்த சன்னதி எந்த அளவுக்கு பாதிக்கப்படுதுங்கிறத நம்ம இதன் மூலமா என்ன செஞ்சுக்கிடலாம், அறிந்து கொள்ளலாம். அதில் தகப்பனும் தாயும் கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். அதை தான் சொல்லப்பட்டு கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. எந்த பெற்றோர் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோமோ அந்த பெற்றோருடைய பிள்ளைகளை கர்த்தர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை ஒவ்வொரு பெற்றோருக்கு என்ன செய்யும் இருக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தருடைய சமூகத்தில் நீங்க உண்மையாக ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளாக, ஜெபிக்கிற பிள்ளைகளாக, கரெக்டாக ஆலயத்துக்கு போற பிள்ளைங்களாக, கர்த்தருடைய பார்வையில மோசேயை போல எங்கு உண்மை உள்ளவர்களாக இருந்துட்டாலே போதும், உங்க பிள்ளைகளுக்கு தேவ சமூகத்துல ஒரு அடைக்கலம் கிடைக்கும் தான் கர்த்தர் என்ன செய்யறாரு சொல்றார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, உங்க குடும்ப வாழ்க்கையில, சரீரப்பிரகாரமான வாழ்க்கையில உங்க பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருங்க, நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருங்க. ஏன்னா ஆரம்பத்துல உங்க பிள்ளைகள் உங்களை பார்த்து தான் எல்லா காரியத்திலையும் வளருவாங்க. ஏன்னா பெற்றெடுத்து நீங்க வளர்க்கிற உங்க பிள்ளைகளை வளர்க்கிறதே நீங்க தான். அந்த சின்ன வயசுல இருந்து அந்த பிள்ளைகளுக்கு நிறைய வசனத்தெல்லாம் நீங்கள் நல்லா கற்றுக் கொடுக்குறீங்க. அதுபோல் அவங்க எல்லா காரியத்திலையும் உங்கள் பிள்ளைகள் உங்களை பார்க்குறாங்க, உங்கள் கிரியைகள், செய்கைகள், செயல்கள் எல்லாத்தையும் பார்க்குறாங்கன்ற அந்த உணர்வோடு கூட கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது உங்கள் நிமித்தமாக உங்கள் பிள்ளைகள் நல்ல காரியங்களை கற்றுக்கொள்வாங்க. அவங்க எதிர்காலத்தில் ஆசீர்வாதமாக என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அன்பான தேவ பிள்ளைகளே, நம்ம கர்த்தருக்கு பயந்து நடந்தா என்னாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம்ம பிள்ளைகள் பெற்றுக்கொள்வாங்க. அவர் 1000 தலைமுறை மற்றும் இரக்கம் செய்கிற தெய்வம். அவருடைய இரக்கத்தை நம்ம பிள்ளைகள் என்ன செய்வாங்க, பெற்றுக்கொள்வாங்க. அதே போல யோசேப்பை குறித்து நம்ம பார்க்கிறோம். இப்ப கர்த்தருக்கு பயப்படாமல் இருந்த அந்த ரூபனுடைய கோத்திரத்துல எப்படி தேவனுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்பி நின்னுச்சோ, அதுபோல இன்றைக்கு நம்ம கர்த்தருக்கு பயப்படாமல் இருந்த அந்த ரூபனுடைய கோத்திரம் எப்படி சேதப்பட்டதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இங்கிட்டு கர்த்தருக்கு பயந்து இருக்கிற யோசேப்பை நீங்க பாருங்க. கர்த்தருக்கு பயந்து அவருக்கு பாவ சோதனைகள் வந்த போது அவர் வஸ்திரத்தை விட்டுட்டு விலகி ஓடுறதை என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். அது நிமித்தம் பாருங்க, யோசேப்பினுடைய பிள்ளைகள் அந்த மனாசேயும் எப்ராயிமும் அந்த பிதாக்களுடைய அட்டவணையில அவருடைய பெயர்கள் வருகிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். எப்படி இஸ்ரவேல் ஜனத்தினுடைய ஒவ்வொரு கோத்திரத்தாரையும் அவங்க எண்ணும் போது இந்த ரெண்டு பெயருடைய பெயர் சன்னதியாரையும் என்ன செய்யறாங்க என்றாங்க. எப்படி ரூபனுடைய சன்னதி எண்ணாங்களோ, லேவி சிமியோனுடைய சன்னதிகளாக எண்ணினாங்களோ, எண்ணி பெயரிட்டாங்களோ, அதுபோல யோசேப்பினுடைய பிள்ளைகளுடைய எப்ராஹிம் மனாசேனுடைய பிள்ளைகள் சன்னதியை எண்ணி கணக்கெடுக்கிறத என்ன செய்கிறோம், பார்க்குறோம். இதோ மற்ற பிள்ளைகள் மற்ற ரூபனுடைய பிள்ளைகளோ, சிமியோன், லேவி, காத், ஆசேருடைய பிள்ளைகளுடைய பெயர்களோ அந்த பிதாக்களுடைய அட்டவணைக்கு என்ன செய்யலை, வரலை. ஆனால் பிதாக்களுடைய பெயர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இந்த யோசேப்பு பிள்ளைகளுடைய பெயர்கள் வருகிறத நம்ம பார்க்குறோம். அவங்க சன்னதியாரை கணக்கிட்டு கணக்கெடுத்து எடுத்து அந்த அட்டவணையில் போடுகிறதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். காரணம், அந்த யோசேப்பு கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகி ஓடினதுனால அவர் பிள்ளைகளுக்கு ஒரு மேன்மையை கர்த்தர் என்ன செய்கிறாரு, கொடுக்கிறார். இந்த ரூபன் கர்த்தருக்கு பயமில்லாத துணிகரமான செயலை செஞ்சதுனால அந்த ரூபனுக்கு யாக்கோபு மூலமாக ஒரு வார்த்தை வருது பாருங்க, நீ மேன்மை அடைய மாட்டாய் அப்படின்னு. அந்த பாருங்க, அப்ப ரூப நிமித்தமாக அவங்க பிள்ளைகளுக்கு மேன்மையே கிடைக்காம போயிருச்சு. ஆனா அந்த யோசேப்பு கர்த்தருக்கு பயந்து இருந்ததுனால அவர் பாருங்க, அவர் நிமித்தமாக அவங்க பிள்ளைகளுக்கு ஒரு மேன்மை கிடைக்கிறத என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த யோசேப்பு பாவத்தை கண்டு விலகி ஓடுனதுனால கர்த்தர் அவங்க குடும்பத்துல அந்த யோசேப்பை தான் என்ன செய்யறாரு, தெரிந்தெடுத்து அந்த யோசேப்பினுடைய சகோதரமார்கள் அவங்க தகப்பனையும் பஞ்ச நாட்கள்ல போசிக்கக்கூடிய நல்ல ஒரு ஆசீர்வாதத்தின் மகனாக இங்கிட்டும் ஆண்டு என்ன செய்யறாரு, இவங்க சன்னதிக்கு தெரிந்தெடுக்கிறார். அது மாத்திரமல்ல, எகிப்திய தேசம் பஞ்ச நாட்களில எகிப்திய தேசத்தாரை போசிக்கும்படியாக கர்த்தர் யோசேப்பை கொண்டு அங்க வழி நடத்துகிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். யோசேப்பு பாருங்க, எகிப்திய தேசத்துல ஒரு பெரிய தலைவராக என்ன செய்யறாரு, நியமிக்கப்படுகிறார். அப்ப இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தருக்கு பயப்படும் போது தகப்பனுக்கு உயர்வு கிடைக்குது, அவங்க பிள்ளைகளுக்கு ஒரு மேன்மை கிடைக்குது, பெரிய பெரிய போஸ்டிங் என்ன செய்யுது, கிடைக்குது. அன்பான தேவ பிள்ளைகளை யோசேப்பை போல கர்த்தருக்கு பயந்து தீமைகளை விட்டு விலகி நம்ம ஜீவிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே கர்த்தர் நம்ம கூட இருந்து நமக்கு பெரிய காரியங்களை செய்வதற்கு, நம்மளை மேன்மைப்படுத்துவதற்கு, நம்மளை உயர்த்துவதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த யோசேப்பை குறித்து, ரூபனை குறித்து அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க ஆதியாகமம் 49வது அதிகாரத்துல நீங்க மீண்டுமாக அதை வாசிச்சு நீங்க தியானிச்சு பாருங்க. கீழ்ப்படியாமல் தேவனுக்கு விரோதமான காரியத்தை செய்த ரூபனுடைய காரியம் எப்படி இருக்குது, கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு பாவத்தை விட்டு விலகி ஓடின யோசேப்பினுடைய காரியம் எப்படி இருக்குங்கிறத ஆதியாகமம் 49 மூலமாக நீங்க படிச்சு நீங்க தெரிஞ்சுக்கங்க. இன்னும் கர்த்தர் உங்களோடு பேசுவார். ஆகையால் இன்றைக்கு பெற்றோர் ரொம்ப ரொம்ப முக்கியம். தலைமுறைகளை ஆசீர்வதிக்கிற தெய்வம் பெற்றோரை கொண்டு அவர் என்ன செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார், மேன்மைப்படுத்துகிறார். ஆகையால் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பெற்றோருடைய கையில இருக்கு. எல்லா காரியத்திலும் கர்த்தருக்கு பயந்து